Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய முதல் நாள். ஸோ நாளைய இந்த சித்திரை மாதத்துடைய முதல் நாள் தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்பட போகுது. இந்த தமிழ் வருட பிறப்பு நாள் நாளை நாள் ரொம்ப சுபமான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சுபமான நாளுடைய சிறப்பையும், இந்த சுபமான நாளில் திருமணம் ஆகாதவங்க இந்த ஆண்டு திருமணம் நடக்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பையும், நாளை நாள் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க திருமணம் நடக்கிறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒவ்வொரு தமிழ் ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையுடைய முதல் நாள் என்று சொல்லப்படும். நவக்கிரகங்களில் உச்சநாயகனாக சூரிய பகவான் விளங்கி வராரு. இவர் ஒவ்வொரு முறையும் இடமாறும் பொழுது தமிழ் மாதமானது பிறக்கிறது. இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். அதுதான் இவருடைய வேலையே. அதில் சித்திரை மாதம் முதல் நாள் வந்து மேஷ ராசியில சூரிய பகவான் உச்சம் ஆகுவார். அப்படி ஆகக்கூடிய அந்த தினத்தை தான் தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படுது. தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது என்று சொல்லப்படுது. இதில் மேலும் சிறப்பு என்னவென்றால், இந்த ஆண்டு பிறக்கும்போது குரு பகவான் மேசராசியில் இருக்கிறாரு. குரு பகவானோடு சூரியன் அமரும்போது அது ஒரு ராஜயோகமாக உருவாகுது. இது மிகவும் அரிதாக நடக்கக்கூடிய ஒரு கோச்சார அமைப்பாகும். குரு பகவானோடு சூரியன் சேர்வது என்பது மிகவும் அரிதான நிகழ்வாகும். இந்த சம்பவம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அந்த ஒரு சம்பவம் இப்போ இந்த ஆண்டு நடைபெற இருக்கு, நாளை நாள். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டானது குரோதி புத்தாண்டு என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு தமிழாண்டுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும். அதில் அறுபது பெயரில் இப்போ முப்பத்தி எட்டாவது பெயரான குரோதி புத்தாண்டானது நாளை நாள் பிறக்குது. ஸோ இந்த குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. ஸோ குரோதி ஆண்டு ரொம்ப நன்மையாக இருக்கும். நாளை குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த இதில் பிறக்குது அப்படிங்கிற விளக்கத்தை வந்து சொல்லிடுறேன். நாளைய தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் அதிகண்ட யோகத்தில் தைதுளை காரணத்தில் நாளை நாள் உதயமாகுது. ஸோ இது ரொம்பவே விசேஷமானது என்று கருதப்படுது.
ஸோ இவ்வளோ நேரம் தமிழ் வருட பிறப்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ இந்த தமிழ் வருட பிறப்பில் நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஒரு குறையாக இருக்கிறது திருமணம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கும். அதில் ஒரு சிலருக்கு திருமணங்கிறது பெரிய குறையாக இருக்கும். ஏன்னா திருமணத்துக்கு வரன் பார்த்து பார்த்து சலிச்சு போயிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனும் அமைஞ்சிருக்காது. அந்த மாதிரி அமையாமல் இருக்கக்கூடிய வரனை அமைச்சிக்கிறதுக்கு நாளைய தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்தில் முதல் நாள் இந்த பரிகாரத்தை செய்து தொடர்ந்து வந்தீங்கன்னா இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளே உங்களுக்கு திருமணமானது கைகூடி வரும். ஸோ திருமணம் கைகூடி வருவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ திருமண தடையை உடைக்கக்கூடிய குலதெய்வ பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை நாளைய தமிழ் புத்தாண்டில் ஆரம்பிங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா விசேஷமான நாளில் நாம் எது செய்தாலும் அது நமக்கு விசேஷமாக வாழ்க்கையில் திரும்ப அமையும். அதனால தான் திருமண தடையை உடைக்கக்கூடிய குலதெய்வ பரிகாரத்தை நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். சரி வாங்க, நாளை நாள் பரிகாரம் எப்படி ஸ்டார்ட் பண்ணும், என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக சித்தர்கள் வாக்கு வந்து பொய்க்காது, குருமார்கள் சொன்ன வாக்கும் பொய்க்காது. அவர்கள் சொன்னதை நாம் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பட்சத்தில் பலன் நமக்கு கைமேல் கிடைப்பது உறுதி. அப்படி குருமார்கள் சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வது பெருசு கிடையாது. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரம் ரொம்ப கஷ்டமானா இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதனால் நம்பிக்கையுடைய அடிப்படையில் இந்த பரிகாரம் செய்யுங்க. இது வரைக்கும் எத்தனையோ தோஷங்களுக்கு கழிக்கிறேன்னு சொல்லி பரிகாரம் செய்து பலன் இல்லாமல் இருந்த உங்கள் வாழ்க்கையில் கடைசியாக ஒரு சான்ஸாக இந்த இதை எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஏன்னா தமிழ் புத்தாண்டான நாளை நாள் இதை செய்கிறதுனால இது ரொம்ப வந்து உடனடியாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதனால தான் நம்பிக்கையோடு முழு மனதோடு இதை பின்பற்றுங்க. நாளைக்கு ஆரம்பித்து தொண்ணூறு நாட்கள் உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் நிச்சயமாக இந்த பரிகாரம் செய்தால் கேட்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் எந்த கிரகம் சரியில்லாமல் திருமணத்தை நடத்த விடாமல் தடையாக நின்று இருந்தாலும் அந்த தடை வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுனால உடையும், இது உறுதி. சரி, அந்த எளிமையான ஆன்மீகம் சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருமண தடையை உடைக்கக்கூடிய அந்த மாந்திரிக பரிகாரம் இதுதான், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு முதல்ல நீங்கள் ஒரு பித்தளை சொம்பு நாளை நாள் காலையில் எல்லா வேலையும் முடித்து பின்னாடி குளித்து முடிச்சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க.
ஸோ அதில் தான் பரிகாரம் செய்ய போகிறோம். ஏன்னா பித்தளை சொம்பு தான் ரொம்ப இந்த பரிகாரத்துக்கு முக்கியம். சித்திரை கனி காண்றது, அதுக்கப்புறம் சித்திரை மாதம் முதல் நாள் வந்து செய்ய வேண்டிய தான தர்மம்லாம் செய்கிறது, இதெல்லாம் முடித்ததுக்கு பின்னாடி நீங்கள் ஃப்ரீயாகிட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு முதல்ல நீங்கள் வந்து ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கொள்ளணும். இல்லைனா தயவு செய்து வாங்கி கொள்ளுங்க. பித்தளை சொம்பு தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அந்த சொம்பு எடுத்ததுக்கு பின்னாடி அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி நடுவில் சின்ன ஓட்டையை வந்து போட்டுடுங்க. நடுவில் ஓட்டை போடுறதுங்கிறது உண்டியல் மாதிரி ரெடி பண்ண சொல்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், அந்த மாதிரி தான் ரெடி பண்ண சொல்கிறேன். இப்போ நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிறது இது தெய்வீக உண்டியல். தினமும் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு உங்கள் பூஜரையில் விளக்கேற்றி வைத்து இந்த உண்டியலில் டெய்லி ஒரு ரூபாய் நாணயத்தை போடுங்க. திருமணம் நடக்க வேண்டும் என்று மன உருகி உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை வேண்டிக்கொள்ள ஒரு ரூபாய் போட்டு வேண்டிக்கோங்க. வேண்டுதல் போது சந்தேகம் இருக்கக்கூடாது. நிச்சயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும் என்று நம்புங்க, அவ்வளவுதான். தினசரி உங்கள் வேலையை தொடங்கி விடலாம். அதாவது இந்த முடிச்சுட்டு உங்கள் வேலையை தொடங்கி விடலாம். நீங்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த பரிகாரம் நாளையிலேருந்து நீங்கள் செய்ய ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கூடிய விரைவில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வேண்டுதலை செய்துவிட்டு வெளியில் போகிறேன்னா இருந்தால் போங்க. யாரோ ஒருவர் பசியாக இருப்பவர்கள் ஒருவருக்கு உங்களால் முடிந்த சாப்பாடு ஏதாவது ஒரு நாள் வாங்கி கொடுங்க. இரண்டு இட்லி போதும், ஒரு டீ போதும், ஒரு பன் போதும். உங்கள் கையில் இருபது ரூபாய் இருந்தால் கூட அந்த காசுக்கு அன்னதானம் செய்யுங்க. இவ்வளவு தாங்க பரிகாரம். இதை செய்யணுமா அப்படி என்பதற்காக செய்யக்கூடாது. இது வரைக்கும் செய்தது கூட நீங்கள் அப்படி செய்திருக்கலாம். ஆனால் இந்த பரிகாரத்தை அப்படி செய்யக்கூடாது. மனநிறைவோடு இந்த இரண்டு பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால், அதாவது நான் சொன்னது போல் உண்டியில் ஒரு ரூபாய் நாணயமும் விளக்கேற்றி இந்த தான தர்மங்களை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு நாட்கள் வரக்கூட காத்திருக்க வேண்டாம். அதற்கு முன்பாகவே கூட வரன் தேடி வரும். திருமண பாக்கியம் கூடி கை கூடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்பவர்களுடைய மனதில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும், ஆர்வம் இருக்க வேண்டும். அதே சமயம் இந்த பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் நிச்சயம் நமக்கு நல்ல காலம் கைகூடி வரும் என்ற நம்பிக்கையும் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்து தான் செய்யணும். தொண்ணூறு நாட்கள் கழித்து உண்டியலில் போட்ட பணத்தை நீங்கள் திருமணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குலதெய்வ கோவிலுக்கு போய் செலுத்தி விட்டு வர வேண்டும். நீங்கள் பெண்களாக இருந்தால் இன்னொரு விஷயத்தையும் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு கால நேரத்தில் துர்கை அம்மன் வழிபாடு வந்து இனி வரக்கூடிய இந்த ஆண்டில் செய்யுங்க. சின்ன மண் அகல் விளக்கில் கொஞ்சம் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு திரி போட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு எனக்கு நல்ல இல்லற வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ இது பெண்கள் வந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. இல்லை வேணாம் அப்படின்னா உண்டியலில் ஒரு ஒரு ரூபா போட்டு விளக்கேற்றி மட்டும் வழிபாடு செய்துட்டு வாங்க.
எனக்கு இந்த வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று உரிமையோடு கேட்டு பாருங்க. துர்கை அம்பாள் உங்களுக்கு உடனடியாக ஒரு வாழ்க்கை துணையை நல்லபடியாக கையில் பிடித்து கொடுத்து விடுவாள். ஆனால் வேண்டுதல் வைக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் அழக்கூடாது. இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு முன்னால் வாழ்ந்த குருமார்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க, சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. ஆகவே இந்த வாக்கு பலிக்கும் என்ற நல்ல நம்பிக்கையோடு நாளைய தமிழ் புத்தாண்டில் ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு இப்போ ஒரு சந்தோஷமான வழி கிடச்சிருக்கும் இந்த வீடியோ பார்த்ததன் மூலிமா நான் நம்புகிறேன். ஸோ பார்த்த இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க திருமணம் ஆகிறதுக்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.